அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் தமிழ் வருஷங்களில் 38வது வருஷம் என்று சொல்லக்கூடிய குரோதி தமிழ் புத்தாண்டு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான பலனை நாம் இதில் பார்க்க போகிறோம். கும்பராசி நண்பர்களை, இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான விளக்கங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். கும்பராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் கடந்த வருடம் அப்படிங்கிறது வந்து தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு பகவான் இருந்தப்போ கண்டிப்பாக சில உடல் உபாதைகளை கண்டிப்பாக கொடுத்துருப்பாரு. கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடை கொடுத்துருப்பாரு. நிறைய பேர் சொத்துக்கள் வாங்குவதில் வந்து நிறைய அதிக விலையை கொடுத்து நீங்கள் சொத்துக்கள் வாங்கியிருப்பீங்க. பொருளாதாரம் அப்படிங்கிறது வந்து ஒரு சீரான நிலையில் இருந்திருக்கும். இந்த மாதிரி வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். அரசு சம்மந்தப்பட்ட துறைகளில் வேலை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு சில பேருக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி அரசனுடைய மானியம் அப்படிங்கிறது வந்து முழுசாக உங்களுக்கு கிடைச்சிருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தங்க நகைகள் அடமானம் வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கும், ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக. அதே மாதிரி மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். என்ன கழுத்து வலி, இடுப்பு வலியிலலாம் நிறைய பேர் அவதிப்பட்டிருப்பாங்க. அதே மாதிரி இதய மார்பு வலிகள் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இருந்திருக்கும். அதுலேயும் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்திருக்கும். அதையும் நீங்கள் மருத்துவ செலவுகள் மூலமாக நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. இது வந்து கடந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்திருக்கும். அதே மாதிரி குரு பகவான் வந்து இப்போது இந்த வருஷம் வந்து ரிஷபராசியில் பெயர்ச்சியாக அமர்வது உங்கள் 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கிறது வந்து கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு அர்த்தாஷ்டம குருவாக செயல்படுவார். இது வந்து அந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்தாது. கண்டிப்பாக நல்ல பலன்களே நடக்கும். எப்படின்னு கேட்டால் உத்தியோகத்தில் இடமாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். வேலை வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வேலை வாய்ப்புகள் ரீதியாக உங்களுக்கு வந்து வருமானங்கள் சிறப்பாக இருந்தாலும் இடமாற்றங்கள் அப்படின்றது வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் இளம் வயது உடையவர்கள், கல்யாண வயதை எட்டியுள்ளவர்களெல்லாம் ஒரு காதல் வயப்படக்கூடிய ஒரு அமைப்பு அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக கவனமாக இருங்கள். காதல் வசப்படுகின்ற பொழுது கண்டிப்பாக கலகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். அதாவது வந்து ஒரு சம்மதிக்காத நிலை போய்கிட்டு இருக்கும். இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத காதல்களாக இருக்கும். ஆனாலும் அதையும் தாண்டி எதிர்ப்புகளை மீறி திருமணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஓய்வு பெற்றவர்கள், அதாவது பணியிலிருந்து ஓய்வு பெற்றவங்களுக்கு எல்லாமே இது ஒரு சிறப்பான காலகட்டம். அவங்களெல்லாம் சேர்ந்து அந்த பணத்தை வந்து எந்த வழியில் சிறப்பான வழியில் செலவழிக்கணும், லாபகரமான வழியில் செலவழிக்கணும் அப்படின்னு சொல்லி முதலீடு பண்ணி அதன் மூலயமா அதிகமான வருவாயை ஈட்டக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க.
அப்போ பணத்துக்கு வந்து கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. கும்பராசிக்காரவங்களை பொறுத்த மட்டும் இந்த வருஷம் அருமையாக இருக்கும். அதே மாதிரி சனி பகவான் இப்போது உங்களுடைய ஸ்தானத்தில் இருக்கின்றதுனால அது வந்து ஜென்ம சனி காலம் அப்படிங்கிறது. இந்த ஜென்ம சனி காலத்தில் வந்து சில சில பிரச்சனைகளை கொடுத்தே தான் தீர்வார். அது எங்கே போனாலும் சரி, ஜென்மச்சனி யாருக்கு நடந்தாலும் எந்த ராசிக்காரவங்களுக்கு நடந்தாலும் அந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து உடல் ரீதியாக மன ரீதியாக கண்டிப்பாக ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதனால் வந்து அதை வந்து நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அப்போ உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து சீராக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இல்லை. கண்டிப்பாக ஒரு இருமல் அப்படிங்கிறது வந்தால் கண்டிப்பாக அதை வைத்தியம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சைனஸ் பிரச்சனை இருக்கவங்கெல்லாம் கண்டிப்பாக வைத்தியத்தை பார்த்துக்கோங்க. தலைவலி வருது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது தலைவலி தானே அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக இருந்துடாங்க. பக்கவாதம் போன்ற நோய்கள் இருப்பவங்களுக்கெல்லாம் வந்து சிறப்பான மருத்துவத்தை எடுத்துக்கோங்க. அது வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலெல்லாம் இருக்கும். சிலருக்கு வந்து சிறுநீரக பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்கும். இந்த சிறுநீரக பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறவங்கள வந்து கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் வந்து நல்லா பலப்படுத்திக்கிறணும். சிறுநீரகத்தில் வந்து கல் பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அப்போ இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு இந்த ஜென்மச்சனி காலகட்டம் அப்படிங்கிறது மருத்துவ செலவை அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் அதையெல்லாம் சீர் செய்து சமப்படுத்தி நல்ல முறையில் பணவரவை பெறக்கூடிய அமைப்பில் கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து ராகு பகவான் செயல்படுவார். ஏன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறது வந்து ஒரு சிறப்பான நிலை அப்படிங்கிற ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ எந்த வகையிலும் வந்து பண வரவை அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவார். ராகு பகவான் 2ஆம் இடத்துல இருந்தால் கண்டிப்பாக பணத்துக்கு பஞ்சமே இல்லை. அதே மாதிரி பேச்சுக்கும் பஞ்சம் இல்லை. கும்பராசிக்காரவங்க பொறுத்த மட்டும் அதிகமாக பேச மாட்டாங்க. ஆனால் ராகு 2ஆம் இடத்துக்கு வரும்போது ரொம்ப பேசுவாங்க. அவர் பேச வச்சுருவார், அதிகமாக ஆசைப்பட வைப்பார். அதே மாதிரி அதிகமாக பேச வச்சுருவார். அதே மாதிரி எப்படின்னாலும் அடுத்தவங்க பணம் கூட நம்ம கையில் புரள்ற மாதிரி ஒரு வாய்ப்பெல்லாம் நீங்கள் ஏற்படுத்திக்கிறவங்க. அப்போ அதிர்ஷ்டகரமான ஒரு வருஷமாக இருக்கும். அப்போ பணப்புழக்கம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்கும். புரியுதுங்களா? அப்போ இந்த 2ஆம் இட ராகு வந்து எப்படின்னாலும் பணப்புழக்கத்தை அதிகமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த வரவெல்லாம் வந்து செலவுகளெல்லாம் வந்து ஈடுகட்டுறதுக்கு பணம் வேணும் இல்லையா? அந்த பணம் வந்து உழைத்தால் கூட அவ்வளோ பணம் வராது. ஆனால் ஒரு பேச்சால் பேசி சம்பாதிக்கக்கூடிய ஒரு இது, அந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் அவர் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதே மாதிரி உணவு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு, இந்த ஹோட்டல்கள் இதெல்லாம் வச்சு நடத்துவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக நல்ல லாபமாக இருக்கும். பொதுவாகவே வியாபாரிகளை பொறுத்த மட்டும் இந்த வருஷம் அப்படிங்கிறது கும்பராசிக்காரவங்களுக்கு நிறைய அதீதமான லாபம்தான். கொளுத்த லாபம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிறைய லாபம் சம்பாதிக்கக்கூடிய வருஷம். ஏன்னா இந்த 2ஆம் இட ராகு வந்து எப்படின்னாலும் பேசி ஒரு மோசமான பொருளை கூட நல்ல பொருள் அப்படின்னு சொல்லி பேசி விற்பனை செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. எப்படினாலும் வாங்காதவங்களை கூட வாங்க வச்சுருவாங்க பேசி. அப்போ ஸ்டாக் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு இருக்காது. வியாபாரிகள் வந்து நல்ல ஒரு சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். பொதுவாகவே 2ல் ராகு இருக்கிற வந்து அருமையாக ஒரு பேசக்கூடிய வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதேமாதிரி வந்து ஆரம்ப கல்வியில் இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் கல்வியில் வந்து தடை தாமதத்தை ஏற்படுத்துவார். அதை கொஞ்சம் பார்த்து கவனமாக குழந்தைகளை படிக்க வைங்க பெற்றோர்கள் வந்து, புரியுதுங்களா? அதாவது வந்து இப்போ 1வதுலேருந்து 5வது வரைக்குள்ளே படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் ஒரு ஆரம்ப கல்வி. அந்த ஆரம்ப கல்வியில் வந்து ராகு பகவான் சில குளறுபடிகளை தருவார். என்னன்னு கேட்டால் விளையாட்டு புத்தியாக பேசிக்கிட்டு சிரித்து பேசிக்கிட்டு பொழுதுபோக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் குழந்தைகளுக்கு கொடுத்துருவாங்க. அப்போ கல்வியில் வந்து அவங்களுக்கு கவனம் இருக்காது. அதை வந்து கண்டிப்பாக உற்று நோக்கி நீங்கள் குழந்தைகளை படிக்க வச்சுருங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த கேது பகவான் 8ல் இருக்கிற போது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் யாருக்கு வரும் அப்படின்னு கேட்டால், இந்த தங்க நகை அடமானம் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து இருந்துக்கங்க. இது வந்து ஒரு போதாத காலமாக இருக்கும். மாதிரி ஆவணங்கள், எந்த ஒரு ஆவணமாக இருந்தாலும் அதை வந்து பத்திரப்படுத்தி பாதுகாக்க வேண்டிய ஒரு அமைப்பில் இருப்பீங்க. கண்டிப்பாக அது ஒரு முக்கியமான பிரச்சனை. இந்த மாதிரி கணவன் மனைவி பிள்ளைகளிடையே ஒரு கருத்து வேறுபாடு அப்படிங்கிற வந்து சில நேரங்களில் வரக்கூடும். அதுலேயும் பிள்ளைகள் வழியில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏதாவது சொன்னாலும் அனுசரித்து புத்திமதி சொல்லி கூலார் சொல்லி கொஞ்சம் அனுசரித்து கொண்டு போயிட்டீங்கன்னா அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி கணவன் மனைவி அப்படிங்கிறது வந்து அதுவும் நீங்களும் பேச்சுவார்த்தைகளை கவனமுடன் இருந்து செயல்பட்டோம் அப்படின்னு சொன்னால் சிறப்பாக இருக்கும். பொதுவாகவே வந்து இந்த வருஷத்தை பொறுத்த மட்டும் கும்பராசிக்காரவங்களுக்கு வந்து சதய நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து மிக அற்புதமாக இருக்கும். இந்த வருஷத்தினுடைய ஆரம்ப பகுதி அதிரடியாக இருக்கும். சதய நட்சத்திரக்காரவங்க இந்த வருஷத்தினுடைய ஆரம்பத்தில் ஒரு 4 மாதங்கள் அப்படிங்கிற வந்து சிறப்பான லாபகரமான மாதம். அதனால் சதய நட்சத்திரத்துக்காரவங்க என்ன முயற்சினாலும் பண்ணிக்கோங்க, என்ன வேணாலும் செய்யலாம். கண்டிப்பாக உங்களுக்கு அதை செய்கின்றதில் வந்து எந்த முயற்சி செய்தாலும் அதில் வந்து முயற்சிக்கேற்ற பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் சதய நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு இந்த வருஷத்தினுடைய ஆரம்பம் நல்லா இருக்கும். இடைப்பட்ட காலங்கள் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுத்தாலும் அதே மாதிரி லாஸ்ட் வருஷமும் நல்லா இருக்கும். கடைசி ஒரு 4 மாதங்கள் மிக மிக அற்புதமாக இருக்கும். அதுக்கு அடுத்தாப்புல வந்து அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அதே மாதிரி தான் ஒரு சமநிலையில் இருப்பாங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்களும் ஒரு நல்ல ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அதே மாதிரி திருவோண நட்சத்திரத்துக்காரங்களும் அதே மாதிரி தான். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கும்பராசிக்காரவங்களை பொறுத்த மட்டும் இந்த வருஷம் அப்படிங்கிற வந்து கொளுத்த லாபம் தரக்கூடிய வருஷமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து ஜென்மச்சனி காலகட்டம் அப்படிங்கிறது உடல்நிலையில் மட்டும்தான் சில சில பிரச்சனைகளை தருமே தவிர மற்ற வந்து பணத்துக்கு வந்து உங்களை பஞ்சப்படுத்தாது. பணவரவு அப்படிங்கிறது நல்ல சிறப்பாக இருக்கும். உங்களுக்கான சிறப்பு பரிகாரங்கள் வந்து கண்டிப்பாக வானரங்கள் குரங்குகளுக்கு வந்து தயிர் சாதம் கொடுங்க. நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மலைப்பிரதேச கோயில்களுக்கெல்லாம் போகும்போது அங்கே இருக்கிற குரங்குகளுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு தயிர் சாத பொட்டலம் கொண்டு போய் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வர்ற பிரச்சனைகள் வந்து அந்த ஆஞ்சநேயர் வழிபாடு மாதிரி இல்லையா, அது மாதிரி வந்து ஒரு நல்ல பலனாக இருக்கும். கண்டிப்பாக அதை செய்யுங்க. அதே மாதிரி குலதெய்வத்தை வந்து கண்டிப்பாக மனசில் நினச்சி வழிபாடு பண்ணுங்கள். அது ஒரு சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி காலையில் எழுந்திரிச்சோன்னா சூரிய நமஸ்காரம் கண்டிப்பாக பண்ணுங்கள். அதுவும் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். கோயில்களுக்கு போனீங்கன்னு சொன்னால் அரச மரத்துக்கு அடியில் இருக்கிற பிள்ளையார் பெருமானை வந்து கண்டிப்பாக சுற்றி வலம் வந்து நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுங்கள். அதுவும் உங்களுக்கு ஒரு சிறப்பானதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பரிகாரங்களை வந்து நீங்கள் செஞ்சுக்கங்க. அது ஒரு சிறப்பு மிகுந்த பரிகாரங்களாக இருக்கும். மற்றபடி வந்து இன்னும் சொல்லப்போனால் கும்பராசிக்காரவங்களுக்கு இந்த வருஷம் அப்படிங்கிறது வந்து ஏற்றத்தாழ்வுகள் சமநிலையாக இருந்தாலும் பணத்துக்கு பஞ்சம் இருக்காது அப்படிங்கிறது தான். அதனால் இதையெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்டால் ராகு பகவான் தான். இதெல்லாம் நிவர்த்தி பண்ணி தரக்கூடியது ராகு பகவான் தான். அந்த ராகு பகவானுடைய சுவாதி நட்சத்திரம் எப்போ வருதோ அந்த நாளில் திருமஞ்சனம் செஞ்சு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும். இதை விட சிறப்பாக இருக்கும். அதாவது ஏகாதசி திதிகளில் சுவாதி நட்சத்திரத்தில் அதையும் மனசில் வச்சுக்கோங்க. இந்த பரிகாரங்களாம் செய்து வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கும்பராசிக்காரவங்க பல பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டு இந்த ஜென்மச்சனி காலத்தை வந்து உடல் ஆரோக்கியம் பெற்று வரக்கூடிய ஒரு அமைப்பில் இது இருக்கும். மற்றபடி கும்பராசிக்காரவங்களுக்கு மைனஸான பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாக இல்லை. புரியுதுங்களா? கண்டிப்பாக இந்த கும்பராசிக்காரவங்களுக்கு இது ஒரு 85% நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இருக்கும் நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி இன்னும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.